திருச்சிற்றம்பலம். அருள்மிகு ஐராவதீஸ்வர பெருமான் திருவடிகள் போற்றி போற்றி. திருஞான சம்பந்த பெருமான் திருவடிகள் போற்றி போற்றி. வரலாற்று முறையிலே 181வது திருப்பதிகம் திருக்கோட்டாறு, திருமுறை 2, 52வது திருப்பதிகம். திருச்சிற்றம்பலம். இந்த திருக்கோட்டாறு திருநள்ளாறு அருகிலே இருக்கக்கூடிய திருத்தலம். இந்த வரலாற்று முறை வரலாற்று முறைன்னு சொல்றோம் அல்லவா, அது எப்படின்னு கேட்டீங்கன்னா பெரிய புராணம் தான் நமக்கு சான்று. பெரிய புராணத்துல திருஞான சம்பந்த பெருமானுடைய வரலாறுல ஒவ்வொரு பதிகத்திற்கு எவ்வாறு சென்று அப்படியே அடுத்தடுத்த பதிவு போறாருன்னு சொல்லிட்டு ஒரு 6 செலவு நயப்புகளாக பிரித்து பின்வரும் அடியவர்கள் அந்த மாதிரி தொகுத்திருக்காங்க. அது வரலாற்று முறை. அவங்க எப்படியெல்லாம் எந்தெந்த ஒரு பதியெல்லாம் போயிட்டு மீண்டும் சீர்காழி வந்தாங்களோ அது போல 6 முறை அப்படியே சென்று சென்று வருவது. அந்த வகையில பார்த்தா இந்த பதியம் 459 பெரிய புராணத்திலே நம்முடைய திருஞான சம்பந்தர் புராணத்தினுடைய பாடல்ல மண்ணு திரு அப்படின்னு வரக்கூடிய பாடல்ல இந்த திருக்கோட்டாறு ஐயா சென்ற சான்று நம்ம கிடைக்கும். அதை வச்சுதான் நம்ம வரலாற்று முறை வரலாற்று முறைன்னு சொல்றோம். இந்த அருமையான பதி ஐராவதம், அந்த வெள்ளை யானை வந்து இறைவனை வழிபட்ட திருத்தலம் கொட்டாரம் என்று இப்போது அழைக்கப்படுது. அப்படிப்பட்ட பதி திருச்சிற்றம்பலம். கருந்தடங்கனின் மாதரார் இசை செய்ய, நல்ல நீண்ட கரிய பெரிய கண்களை உடைய பெண்கள் இசைபாட, காரதிர அது வழிய அந்த மேகங்கள் எல்லாம் முட்டி அந்த இடி இடிக்க, பூம்பொழில் குருந்தம் மாதவி விரை மல்கு கோட்டாரில், நல்ல வாசனம் இந்த குறுக்கத்தி மாதவின குருந்த மரம் அந்த பொழில் அந்த சோலைகளிலே வாசனை நிறைந்த கோட்டாற்றில் இருந்த எம்பெருமானை உள்கி, அங்கே அருளக்கூடிய எம்பெருமானை என் தலைவனை சிவபெருமானை நினைந்து இணை அடி தொழுதேத்தும் மாந்தர்கள், அப்பாவுடைய திருவடியே நினைச்சு திருவடியே தஞ்சம் உள் தெளிவா இருக்கு, அப்படி தெளிவா இருக்கக்கூடிய அந்த அன்பர்களே வருந்துமாறு அறியார் நெறி சேர்வார் வானூடே. இந்த உலகத்தினுடைய கஷ்டத்துல அப்படி வருந்த மாதிரி ஆக மாட்டாங்க. இறை இன்பத்திலே இருக்கிறவங்களுக்கு இந்த வருத்தம் நமக்கு இது மாதிரி ஒன்று நடக்குதுன்னே அவங்களால அறிய முடியாது. நெறி சேர்வார்னா வீட்டு நெறி, சிவபெருமானுடைய திருவடி பேருங்கிற அந்த நெறியே அப்படியே செல்லுவாங்க. அந்த அவ்வழியே சென்றங்கடைந்தவர்க்கெல்லாம் நன்னெறியாவது நமச்சிவாயவே. நின்று மேய்ந்து நினைந்து மாகரி தான் ஐராவதம். அப்படியே பார்த்துட்டே இருக்கு. பெருமான் மேல மீது வந்து அன்பினால் என்ன பண்ணுது, மேய்ஞ்சிக்கிட்டு இருக்கிறது. நீரொடும் மலர் வேண்டி வான்மலை குன்றில் நேர்ந்து குத்தி பணி செய்யும் கோட்டாற்றுள் என்ன பண்ணுமா, அப்படியே குன்று ஏறி மேகத்தை போய் அப்படியே குத்துமா மழை வரணும்னு சொல்லிட்டு. என்ன மாதிரி பாருங்க அப்பா ஞானசம்பந்தன். அப்படிப்பட்ட வளமான இந்த கோட்டாற்றுள் என்றும் மன்னிய எம்பிரான் கழல், பிரான்னா தலைவர், மண்ணுதெல்லாம் நிலைத்து இருக்கக்கூடியவர், என்றும் நிலைத்திருக்கக்கூடிய சிவபெருமான் திருவடியை ஏத்தி வான் அரசு ஆள வல்லார் அரசாழ்வர் ஆணை நமதே. ஞானசம்பந்தர் வானத்தை எல்லாத்தையும் ஆட்சி பண்ணக்கூடிய அளவுக்கு வல்லமையுடையார் ஆவாருங்க. பொன்றுமாறு அறியார், அவங்க அழிவில்லாதவர்களே. புகழ் ஆர்ந்த புண்ணியரே, என்றும் நிலைத்த புகழுடைய புண்ணியர்கள். விரவி நாளும் விழா இடை பொலி தொண்டர் வந்து வியந்து பண் செய்ய. எங்க பார் தினமும் விழாக்கள் நடந்த வண்ணமாவே இருக்குமா திருக்கோட்டாறுல. தொண்டர்கள் எல்லாம் வந்து என்னவோ இது தினமும் இப்படி பஞ்சவாத்தியமும் திருமுறையும் அப்படியே சிவபெருமான் மேல தினமும் அபிஷேகம் கொட்டுறாங்க பாரு, ஆறு கால பூசை அப்படி சுவாமிக்கு அபிஷேகம் பண்றாங்களே அப்படி வியந்து பாட. குரவ மாறும் நீழல் பொழில் மல்கு கோட்டாற்றில், நல்ல குரவ மரங்கள் எல்லாம் இருக்கு, நிழல் தரக்கூடிய அந்த பொழில் சூழ்ந்த அந்த சோலை சூழ்ந்த கோட்டாற்றில் அரவம் நீழ்ச்சடையானே, பாம்பு நீண்ட சடையுடைய பாம்பு வைத்துள்ள சிவபெருமானை உள்கி நின்று ஆதரித்து முன் அன்பு செய்து மனதால் நினைந்து அப்படியே ஆதரித்து அப்படியே உள்ளத்தால ஆலங்கினம் செய்து அன்பு செய்து பக்தி அடிபரவுமாறு வல்லார், அவனுடைய திருவடியே பற்றுமாறு வல்லவர்களே பழி பற்று அறுப்பாரே. பழிங்கிறது நாம் செய்தக்கூடிய செயலினால் வரக்கூடிய விளைவு, அது பழி வந்து சேருது, அது வராது, பழியே நீங்கிடும். பற்று அறுப்பார்கள், பழியும் பற்று நீங்கிடும், பற்று உலகப்பற்று நீங்கி இருப்பார்கள். அம்பின் நேர்விழி மங்கை மார்பலர் ஆடகம் பெரு மாட மாளிகை, நல்ல அம்பு போன்ற வீடுடைய பெண்கள் எல்லாம் நல்ல ஆட்டமா இருக்கக்கூடிய அந்த வீடுகள் எல்லாம் மாளிகைகளா இருக்கக்கூடிய இடத்திலே கொம்பின் நேர் துயிலின் கொடியாடு கோற்றாற்றில், நல்ல கொம்புல எப்பவுமே துணி கட்டியிருக்கும், இது நந்தி கொடி பறக்கும். அப்படிப்பட்ட கோட்டாற்றில் நம்பனே நடனே நலம் திகழ் நாதனே என்று காதல் செய்வார். அப்பா மேல அவ்வளவு அன்பு, நம்பா நம் நம்பிக்கைக்குரியவர், நடனே கூத்தா நலந்திகள் நாதா தலைவனே என் பெருமானே அப்படிலாம் சொல்லி காதல் செய்வார். தம் பின்னேர்ந்து அறியார், தனக்கு என்ன நேருதுன்னே தெரியாது.
தடுமாற்ற வவ்வினையை, தடுமாற்றம் பண்ணக்கூடிய வவ்வினை, நாம் செய்த செய்வினையை வந்து கூடுனா கூட நமக்கு அதை கூடுறதே அறியாம வாழ்ந்துட்டு போயிடுவாங்களாம். அதை பிரார்த்திப்ப கர்மாங்கிறது எல்லாரும் அனுபவிக்க வேண்டியதுதான். ஆனா தான் அனுபவிக்கிறன்றது தெரியாமையே அந்த காலங்கள்லாம் கடந்து போயிடும். அதுதான் சிவபெருமானை வழிபட்ட பெரிய பெரிய பலன் என்னன்னா அதுதான். என்ன நடக்குதுன்னே தெரியாது. அந்த அன்புல நீங்க ஒண்ணுல ஒரு நாலு நாலு வரி நினைக்கும் போது அப்படியே பாடிக்கிட்டே இருங்களேன். ஒரு 4 வரி மனசுக்குள்ள அந்த என்னைக்காவது எப்பயாவது ஒரு சின்ன விஷயம் உடனே அப்பா நினைங்க, அப்படியே கொஞ்சம் கொஞ்சமா ஒரு நல்ல புதுசு புதுசா திருமுறைகள் அப்படியே மனப்பாடம் பண்ண, இல்லை அவங்களுக்கு விருப்பப்பட்ட ஸ்லோகங்களை எந்த மாதிரியான சிந்தனையை மாற்ற முடியும், முடிஞ்ச அளவுக்கு சிந்தனைகளை வந்து இறைவன் மேல மாற்றுறது ஒரு பெரிய தந்திரம். மந்திரம் எப்ப பணி செய்யும்னா மந்திரத்தை தொடர்ந்து உச்சரிக்கும் போது தந்திரமா மாறிடும். அதான் மந்திரமும் தந்திரமும் அவர் தான் இருக்கான். அதனால தந்திரம் கைவரப்பட்டுட்டோம்னா நம்ம அந்த உலகினுடைய ஆபத்திலையும் வருத்தத்திலையும் துன்பத்திலிருந்து விடுபட்டுடலாம். இதுதான் ரகசியம். கொஞ்ச நேரம் அப்படி மாத்திட்டாலே போதும், அது தன் இயல்புல அது இயங்க ஆரம்பிச்சிடும். ஏன்னா உலகம் வந்து அந்த மாதிரி ஒரு நிலையில இயற்கை போகுதா, அது தொடர்ந்து சக்கரை மாதிரி நல்லது கெட்டது சுத்திக்கிட்டே இருக்கும். இந்த கெட்ட காலத்திலையும் சரி நல்ல காலத்திலையும் சரி இறையன்பு வரும்போது நல்ல காலத்துல ஆணவம் கூடி வராது, தீய காலத்துல வருத்தத்துல அந்த உயிர் அப்படியே அழிஞ்சு அழிந்து கீழே போயிடாது. ரெண்டுமே ஒரு பேலன்ஸா சமமா அந்த உயிரை சாமி வழி நடத்துவார். ஐந்தாவது பாடல், பழைய தம்மடியார் துதி செய்ய. என்னங்க இவங்க அந்த கோவில்ல என்ன நடக்குது பாருங்க. நாயன்மார்கள் உள்ளிட்ட மூத்த பழைய அடியார், அப்படிப்பட்ட அடியவர்களெல்லாம் வந்து வழிபடுறாங்க. பார் உள்ளோரும் விண்ணுள்ளோரும் தொழ, விண்ணிலிருந்து வராங்க, பார்ல இருக்க பூமியில இருக்க அத்தனை பேரும் தொழும்படி. குழலும் மொந்தை விழா ஒளி, நல்ல விழா. எப்படிப்பட்ட குழல்னா அந்த வேய் மூங்கிலுடைய குழல்களும் மொந்தையும் அந்த ஓசை தரக்கூடிய மொந்தையும் அப்படியெல்லாம் ஒலிக்கக்கூடிய கோட்டாட்டில் கடலும் வன் சிலம்பும் ஒளி செய்ய. சுவாமிக்கு வந்து ரெண்டும் போட்டிருப்பார், கடல் இன்னொன்று சிலம்பு, அது ஒளி செய்யுமா. அப்படின்னு அர்த்தம் சுவாமி ஆடுறார். நள்ளிருளில் நற்றம் பயின்றாடும். கானிடை கணம் ஏத்த, பூதகணம்லாம் ஏத்த சுடுகாடிலே கணம், கான்னா சுடுகாடு. ஆடிய அழகன், அவ்வளவு அழகா இருப்பாரப்பா என்று எழுவார். அப்படியே சொல்லிக்கிட்டே வீழ்ந்து எழுந்து ஒன்று கோவிலை விழுந்து இன்னொன்று தூக்கத்திலிருந்து காலைல அப்படி எழுக்கும் போதே பெருமானே அவர் சிந்தனை வந்துடணும். இன்னொன்று எழுதல் ஏற்கனவே சொல்லியிருக்கோம், பிறவியில் எழுதல். அடுத்த பிறப்பு வருது இல்லையா, இன்னொரு உடல்ல போகும்போது எழும்போதே வீழ் வீழ், அது அப்பாவுடைய சிந்தனையில எப்பா என்ன விட்டுட்டியே, என்ன இந்த பிறவுல போட்டு தள்ளிட்டியே, எப்ப என்ன ஆட்கொள்ள போற, அந்த கண்ணீர்.
எழுவார் அணி ஆவார் வானவர்க்கே. வானவர்களுக்கே இவங்களால ஒரு அழகு ஏற்படும், அவங்களால இவங்களுக்கு பெருமை கிடையாது. இவர்களா இவங்க அப்படியே வீடு பேர் போவாங்க, போற வழியில அப்படியே வானஉலகத்தை கலக்கும் போது அவங்களுக்கே ஒரு வைரம் பதிச்ச மாதிரி கிரீடத்துல அவங்களுக்கே ஒரு அழகு செய்துட்டு போவாங்க. பஞ்சின் மெல்லடி மாதர் ஆடவர் என்னெல்லாம் பஞ்சு போன்ற மென்மையான பாதமுடைய பெண்கள், ஆடவர்கள், பக்தர், சித்தர்கள், அப்படிப்பட்டவங்க இறைவனுடைய பண்புகளை பண்பு வைகளும் கொஞ்சி. இந்த கொஞ்சிங்கிறது என்ன அழகா ஞானசம்பந்தர் சுவாமி பேசி பாடி இதெல்லாம் சொல்லியிருக்கலாம், ஆனா கொஞ்சின்னு சொல்ற. அப்ப எப்படி நம்ம அப்பாட்ட அந்த திருமுறைகளையும் இறை வழிபாடையும் எப்படி செய்யணும் பாருங்க, அப்படியே கொஞ்சி செய்யணுமா அதை சொல்றாரு. இன்மொழியால் தொழில் மல்கு கோட்டாற்றில், தொழில் தான் இந்த இடத்துல தொழுதல், பெருமான் மேல பேரன்பினாலே இனிமையான மொழிகளாலே சொல்லாலே பாடி அப்படிப்பட்ட கோட்டை மஞ்சனே, மஞ்சன இளைஞன், மஞ்சனே மணியே என்னுடைய ரத்தனமே முத்தே அப்படி சொல்றோம்னா மணியே மணிமிடற்று அண்ணலே நஞ்சுண்ட கண்டா என உள் நெகிழ்ந்தவர், அப்படியே உள்ளத்துல குலைந்தவர். துஞ்சுமாறு அறியார் பிறவார் இத்தொல் நிலத்தே. இந்த உலகம் எப்ப பிறந்தது எப்ப தோன்றுதுன்னு யாருக்கும் தெரியாது, அதான் தொல்நிலம். ஆனா இந்த தொல்நிலத்துல மரணமிலா பெருவாழ்வு பிறவா யாக்கை பெரியோட சேர்ந்தா கிடைச்சிடும். ஆக மீண்டும் பிறவார் இரவார் பிறவார் அப்படின்னா ஜீவ முக்தனாக என்றும் இன்பம் பெருகி இருப்பார் சிவனடி கீழ். அதனால பிறப்புங்கிறது அவங்களுக்கு இருக்காது. கலவ மாமயிலாள், நல்ல தோகை விரித்தாடும் மயில் போன்ற அழகை உடைய உமையை ஒரு பங்கனை கண்டு கண் மிசை நீர் நெகிழ்ந்து. ஐயோ பெருமானே, இந்த பதியத்தை அப்படியே அழுதுட்டே பாடியிருக்காரு. காதலாகி கசிந்து கண்ணீர் மல்கி, அப்படியே கண்மிசை நீர் நெகிழ்ந்து, அப்படியே அது என்ன நெகிழ்ந்து நீர் வருதுன்னா ரொம்ப நேரம் அழுது அழுது கண்ணீர் வத்தி போச்சு, அதனால மெதுவா வருது. மல்கி நிக்குதுன்னா ரொம்ப நேரம் அழுதுருக்குறாங்க. இசை உளவுமாறு வல்லார், அப்படியே பாடல அழகா பாடிட்டு குடி கொண்ட கோட், அப்படிப்பட்ட அடியவர்கள் இருக்கக்கூடிய இடத்துல சுவாமி வந்து குழந்தையும் தெய்வமும் கொண்டாடின இடத்துல குடிகொண்டு இருப்பார், அங்கேயே வீடாவே ஆக்கிக்கிட்டார். அப்படிப்பட்ட கோட்டாற்றில் நிலவு மாமதி சேர்ச்சடை, நல்ல நிலவை வைத்திருக்கூடிய திருச்சடை உடை நின்மலா விமலன் அமலன், இப்படிப்பட்ட மலமில்லாத பெருமானை என்று உண்ணுவார் அப்படின்னு நினைக்கிறவங்க அவர் உளவு வானவரின் உயர்வு ஆகுவது உண்மை. அதே வானவருக்கெல்லாம் மேல அது சிவபெருமானுடைய திருவடி.
இது உண்மையான விஷயம்பா, நான் சொல்றது கட்டாயம் நடக்கும் அப்படின்னு சம்பந்த பெருமான் சொல்ற. 8வது பாடல். வண்டலார் வயல் சாலி, சாலின நெல்லு, நல்ல வண்டல் மண் நிறைந்த வயல்களிலே நல்ல நெல் விளையக்கூடிய இடம் இந்த கோட்டாற்றில். ஆலை வளம் பொழிந்திட கரும்பு ஆலைகள் எல்லாம் நிறைந்த வார் புனல் திரை கொண்டலார் கொணர்ந்து, அப்படியே இந்த நீர் ஒரு அலையடிக்கிற நீர் என்ன பண்ணா மேகங்கள் எல்லாம் கொண்டு வந்து அங்கு உலவுந்திகள் கோட்டாற்றில் மேகம் கொண்டு வந்து அப்படி நீரா பொழியும். அப்படிப்பட்ட கோட்டாற்றில் தொண்டராம் துதி செய்ய நின்ற தொண்டர்களெல்லாம் பெருமானேன்னு துதி செய்து நிற்க தொழிலனே கடலால் அரக்கனை. தொழில்னா ஏன் சுவாமி தொழிலன்னு சொல்றாங்கன்னா ஐந்தொழில் புரிவோன். ஆக்குவாய் காப்பாய் அழிப்பாய் அருள் தருவாய் நான் தான் சொல்லியிருக்காங்க. ஒண்ணு எங்கன்னா மறைந்திருந்தாய் எம் பெருமான் வல் வினையேன் தன்னை, அதான் மறைப்பாற்றல். இந்த மறைத்தல்ங்கிறது அருள்வதற்காக மறைத்தார். அதான் கரெக்டான ஆன்சர். அந்த மறைத்தலே சொல்லாம சிவபுராணம் பாருங்க, 4 தான் சொல்லி கொண்டார் தொழில்னா அதை மறைத்தலை கூட அவர் மறைச்சிட்டார் பாருங்க. எவ்வளவு பெரிய ஞானி. அது ரகசியமான உண்மை. அதான் மறைத்தல். தோன்றா துணையா இருந்தனன் தன் அடியோங்களுக்கு, அப்படியே உயிருக்கு உயிரா இருந்து அது ஒண்ணுமே தெரியாத அந்த உயிருக்கு எல்லாத்தையும் சொல்லி கொடுக்குறாரு பெருமானு. தான் தான் எல்லாமே செய்யறோன்ற சிந்தனையிலேயே அது போய்கிட்டே இருக்கே. ஆனா ஒரு காடை எல்லையில அந்த பயிர் விளைஞ்ச உடனே தலை குனியுது. நெல் வளரும்போது தான் தான் எல்லான்னு வளரும், தன்முனைப்புல வளரும். நெல் கதிர் வந்தோடனே தலை குனிஞ்சிரும். அப்ப தாயே ஆகி வளர்த்தனை போற்றி, அப்ப நீ தான் இவ்வளவு செய்தியா, அப்ப என் மேல எவ்வளவு கருணை உனக்கு அப்படிங்கிற ஒரு அன்பு அப்படி அந்த முற்றிய நிலையில வந்துடும். அதுக்கப்புறம் அந்த உயிர் வந்து திரும்ப பிறப்பெடுக்க, வருத்த விதை முளைக்காது. அதுபோல ஆத்ம ஞானம் பெற்ற உயிர் மீண்டும் பிறக்காது. அதுதான் அப்பாவோட கடைசி எல்லையில் எமக்கு செய்தார். இதற்காக தான் இவ்வளோ வேலையும் நடக்குது. அப்படிப்பட்ட கொண்டலார் குணர்ந்து திகழும் கோட்டாட்டில் தொண்டலாம் தூய் செய்த தொழில், அந்த ஐந்தொழில் சொல்லும்போது சொல்லிட்டோம் நம்ம. இது 8வது பாடல். கடலால் அரக்கனை மிண்டலாம் தவிர்த்து என் உகந்திட்ட வெற்றிமையே. அது என்னப்பா ராவணன் அமுக்கிட்டு உடனே அவனுக்கு அருளும் பண்ணியே, அதுக்கு என்ன காரணம்? அப்படி ஒரு ஆனந்தமா அவனுக்கு நல்லது பண்ணி விட்டியே. கருதி வந்து அடியார் தொலையழ கண்ணனோடு அயன் தேட, அடியாரெல்லாம் வந்து ஒன்று கும்பிடும்போது திருமாலும் பிரம்மனும் தேடுறாங்க. அப்படி இருக்கும்போது ஆணையின் குருதிமை கலப்ப உரி கொண்டு கோற்றாற்றில், நீ யானையினுடைய தோலை உரித்து அந்த குருதி வெளிப்பட ரத்தம் வெளிப்பட அப்படி பண்ணினியே, அது என்ன அந்த மூலக்கழிவு தான் செய்தது. கோற்றாற்றில் விருதி நாள் மடமாதும் நீயும், விருதினா புகழுக்குரிய பெருமான், அப்படிப்பட்ட எல்லாராலும் புகழ்ந்திருக்கக்கூடிய பெருமானும் மடமாதும் அந்த உமையும் நீயும் வியப்பொடும் உயர் கோவில் மேவி. என்ன வியப்புனா, இது மற்ற கோவிலோட இந்த கோவில் அடியார்கள் இவ்வளோ கூட்டம் கூட்டமாக வந்து வழிபடுறாங்களே அப்படின்னு சொல்லிட்டு சுவாமி ஒரு ஆனந்தமா இருக்கார். அப்படிப்பட்ட ஒரு வியப்பில இருக்கக்கூடிய பெருமான் கோவில் மேவி வில் எருது உகந்தவனே மால் விடை, இந்த வெள்ளை வெள்ளையன்னு இருக்கக்கூடிய காளைய பெருமைந்து வந்தவரே, இறங்காய் உனது இன்னருளே, பெருமானே உன் இன்னருளை எனக்கு தருவதற்காக நீ இறங்கணும் சுவாமி. 10வது பாடல். உடை இல்லாது உழல்கின்ற குண்டரும், அந்த அமணர்கள், அந்த அமணமா இருக்கக்கூடிய அந்த சமணர்களும், ஊன் அருந்தவத்து ஆய சாக்கியர், அது என்ன விரதம் இருப்பாங்க பாரு, அப்படிப்பட்ட பௌத்தரும் கண்டு முட்டு கேட்டு முட்டு, யாராவது திருநீர் பூசுவதை பார்த்துட்டா அவங்க தீட்டாயிடுவாங்க, உடனே போய் விரதம் இருப்பாங்க. அதே மாதிரி ஹரஹரா சிவசிவா அப்படின்னா உடனே அவங்க கேட்டு முட்டு, காதுல வந்து முட்டுனா தீட்டு, ஐயோ காதுல கேட்டு என்னன்னு சொல்லி போய் போய் உட்காந்துருவாங்களா விரதத்துல. என்ன இது ரொம்ப அநியாயமா இருக்க, அது மாதிரிலாம் இருந்திருக்காங்க. என்ன கொடையிலார் மனத்தார், அவங்க கஞ்சனுங்க கொடுக்கவே மாட்டாங்க. கொடையினா நன்கொடை, அந்த இறை நல்லதுக்கு கொடுக்கணும் இல்லையா, அது கொடுக்கறதே இல்லை. குறை யாரும், ஆனா மற்றவங்க குறை சொல்றதே வாழ்க்கையா வச்சுட்டு இருப்பாங்க. கோட்டை ஊரில் கோட்டாற்றில் படையிலார் மழு ஏந்தி ஆடிய பண்பனே, இந்த கோட்டாட்டில அந்த மழு, அந்த ஆயுதம், படைனா ஆயுதம் ஏந்தி அந்த அந்த அழகாக இருக்கக்கூடிய மழு ஏந்தி இருக்கக்கூடிய சிவபெருமான், அதுவும் ஆடக்கூடிய அன்பன் பண்பன். இவர் என்கொலோ நுணை அடையிலாத வண்ணம் அருளாய் உன் அடியார்கட்கே. இப்படிப்பட்ட பண்பன் நீ, ஆனா இவங்க ரெண்டு பேராலையும் உன்னை அடையவே முடியாதபடி இருக்கே, இதுக்கெல்லாம் என்ன காரணம்? ஆனா அடியாருக்கு நீ ரொம்ப நல்லா அருள் இருக்கே, என்ன காரணம்ப்பா? அதுதான் தெளிந்த நீரிலே சூரியன் தெரிவாரு, மண்ணில சூரியன் தெரியாது. இதுக்கு என்ன காரணம்? சூரியன் மேல குறை இல்லை, உயிரின் தன்மையின் மீதுதான் குறை. உயிர் எப்ப தன் மீது குறை இருக்குங்கிறத ஒத்துக்குச்சோ அது நிறையாயிடும். தன்னிடத்துல குறையே இல்லைன்னு உயிர் வாதிட வரையிலும் அது அப்படிதான் இருக்கும், ஒன்றும் பண்ண முடியாது. 11வது தன்னை அறியாது தானே கெடுகின்றான் சொல்லிட்டார் திருமூலர். காலனை காலால் உதைத்து, எல்லாருக்கும் தெரியும், ஒரு காமனை கனலாக சீறி, நெற்றிக்கண்ணில் அப்படியே பஸ்பம், யாரு? மன்மதன். மெய் கோல வார் குழலால் குடி கொண்ட கோற்றாற்றில் அல்ல உமையோர் பாகனாக திருமேனியில் கொடுத்த சிவபெருமான். மூலனை, எல்லாருக்கும் மூல காரணன், முடிவு ஒன்றில்லாத எம் முத்தனை, இயல்பாகவே பாசங்களிலிருந்து நீங்கப்பட்டவர், பாசமே இல்லாதவர், அதான் முத்தன்.
முடிவே இல்லாத ஒரு ஆதி அந்தம் இல்லாத அப்பன்னு பயில் பந்தன் சொல்லிய, பந்தன திருஞான சம்பந்தம் சொல்லிய மாலை பத்தும், இது மாலைங்கிற தேவ ஆரம், பத்தும் வல்லார்க்கு எளிதாகும் வானகமே. ரொம்ப வீடு பேருன்றது ரொம்ப ஈஸிங்க அப்படின்னு யான் சொல்றாரு ஞானசம்பந்தம். நீங்க என்ன தலைகள் நின்று இவ்வளவுதான் கஷ்டப்பட்டுட்டு இருக்கீங்க அப்படிலாம் கிடையாதுங்க. ரொம்ப ஆனந்தமா அப்பாவை நினைச்சிட்டே இருந்தா நம்ம வீடு பேர்ல இருக்கோங்கிறது தெரியாமையே ஆனந்தமா இருப்பாங்க. நான் நல்ல நாயன்மார்களாக நோட்டு பண்ணுங்க. இளையான்குடி மாறனாயோ சாப்பிடாம போயிட்டாருன்னு தான் வருத்தப்படுறாரு. அவர் சிவலிங்கமா மாறி அப்படி ஒளியா மாறி லிங்கமா மாறி உமா மகேஸ்வரா காட்சி கொடுக்குறாரு. ஒரு பக்கம் இன்ப அன்பத்துல இருந்துகிட்டே ஐயோ சாமி சாப்பிடாம போயிட்டாருன்னு நினைக்கிறார். அப்ப பாருங்க, எப்போதுமே அவங்க இந்த இன்பத்திலேயே இருக்கிறாங்க. அதனாலதான் அந்த இன்பம் அந்த இன்பத்தை விட அப்பா சாப்பிடாம போயிட்டாரேன்னு சிந்திக்கிறாங்க. அதுதான் சிவம். அடியார் அப்படி ஒரு ஆனந்தத்துல இந்த உலகத்துல வாழ்ந்துகிட்டே இருக்காங்க. சம்போ மகாதேவ். சிவாய நம சிவாய நம சிவாய நம சிவாய நம சிவாய நம.